அதிமுக, திமுக என இரண்டு கட்சிகளும் தவெகவை தாக்குவதாகவும் காய்கின்ற மரத்தில்தான் கல்லடிப்படும் எனவும் கூறியுள்ள செங்கோட்டையன், பொங்கலுக்குள் பெரிய தலைவர்கள் தவெகவில் இணைவார்கள் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
இரு கட்சியுமே தாக்குவது டிவிகே மட்டும்தான். அப்படி என்றால் இந்த கட்சி எவ்வளவு வளர்ந்திருக்கிறது என்பதை நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். காய்க்கிற மரத்தில் கல்லடிபடுவதைப் போல வெற்றி என்ற முடிவை மக்களால் மிக விரைவில் தெரிவிக்கப் போகிறார் என்பதை உணர்ந்துதான் இரு கட்சியிலும் நம்மை தாக்கி கொண்டிருக்கிறார். எதிர்கட்சி ஆளும் கட்சியை தாக்குவதில்லை, ஆளுங்கட்சி குறைபாடுகளை சொல்வதில்லை. எல்லோரும் ஒருமுகமாக நம்மை தாக்கி கொண்டிருக்கிறார். ஆகவே மக்கள் ஏற்றுக்கொள்கிற தலைவர் என்ற முறையில் நம்மைத்தான் விமர்சனம் செய்கிறார்களே தவிர மற்றவரை அல்ல.
சார், தொடர்ந்து வந்து மாற்றுக் கட்சியிலிருந்து தவெகவோட இணைவு நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்குங்க சார். நீங்கள் சொல்கிற மாதிரி பெரிய தலைவர்கள் இது வரைக்கும் தவெகவில் வந்து ஜாயின் பண்ணலைங்க சார். எப்போங்க சார் நடக்கும்? பொங்கலுக்கு பின்னாடி நடக்கும் அப்படின்னு சொல்லி.
பொங்கலுக்குள் நடைபெறும்.